Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கேப்சிகமும் முட்டையும் வச்சு சூப்பரான ஒரு poriyal recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க சட்டுன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி 1/4 கிலோ கேப்சிகம் எடுத்திருக்கிறேன். அதாவது அது 2 கேப்சிகம், பெரிய சைஸ் கேப்சிகம் வந்து 2 வந்தது. இதில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த நரம்பு மாதிரி இருக்கும், விதையோடு சேர்ந்து ஒரு வெள்ளை கலரில் ஸ்கின் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். அதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். அதோடு சேர்த்து சமைச்சோன்னா டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அதனால் அதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பஞ்ச் ஆஃப் பீஸ் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நறுக்கிக்கோங்க. அதாவது ரொம்ப பெருசாகவும் நறுக்க வேண்டாம், ரொம்ப குட்டியாகவும் நறுக்க வேண்டாம், மீடியம் சைஸில் நறுக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு உளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பும் சேர்த்து நல்லா பொரியட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட பெரிய வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதங்கினோன்னா வெங்காயம் வந்து நல்லா சீக்கிரமே வதங்கி வந்துடும். இந்த கேப்சிகம் பொரியலுக்கு வந்து வெங்காயம் வந்து நிறைய போட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால் 2 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு கேப்சிகத்துக்கு ஒரு வெங்காயன்ற மாதிரி கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினோடனே ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பழமாக கெட்டியான பழமாக எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி வந்து ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. லைட்டாக வெங்காயம் இஞ்சி பூண்டோட லைட்டாக மிக்ஸ் ஆகி வந்தாலே போதும். ரொம்ப வதங்க வேண்டாம், அதாவது மேஷ் ஆக வேண்டாம். லைட்டாக பரட்டி மட்டும் விடுங்க. இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கேப்சிகத்தை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வெங்காயத்துக்கும் உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் உப்போட அளவு பார்த்துட்டு சேருங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்க்கும் போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த டைமில் எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடாயில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதுக்கு தண்ணி எதுவுமே தெளிக்கக்கூடாதுங்க. கேப்சிகம் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம்தான் ஆகும்.
கேப்சிகம் வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோன்னா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு கேப்சிகம், தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். இந்த டைமில் ஒரு 6 முட்டை உடச்சி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். முட்டையோட குவான்டிட்டி வந்து உங்களோட விருப்பத்தை பொறுத்து மாற்றிக்கோங்க. முட்டை சேர்த்ததுக்கப்புறமாவும் ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கலரும்போது ஒரே ஈவனாக எடுத்து கலரி விடுங்க. இல்லைன்னா கடையில் ஒட்டி ஒட்டி வரும். நீங்கள் நான்ஸ்டிக்கில் செய்கிறீங்கன்னா ஓரளவுக்கு ஒட்டாமல் வரும். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமே பற்ற ஆரம்பிச்சிரும். நீங்கள் பரட்ட பரட்ட கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப நேரம் பரட்டக்கூடாது. லைட்டாக உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சோன்னே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அது அந்த ஹீட்லேயே நல்லா முட்டை வந்து வெந்து வந்துடும். கேப்சிகமும் ஆல்ரெடி வெந்தது தான். கேப்சிகம் வந்து ரொம்ப வெந்துருச்சுன்னா ஒரு மாதிரி சவ சவன்னு ஆகிடும். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கேப்சிகம் எக் பொரியலை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இது வந்து ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். சப்பாத்தியோட ஸ்டஃபிங் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதில் விட்டமின் சி ஜாஸ்தி இருக்கிறதுனால அடிக்கடி செய்து கொடுங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்பவே நல்லது. இந்த டேஸ்டான கேப்சிகம் எக் பொரியலை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.